கொலை செஞ்சவங்க எங்கேயோ இருக்கிறாங்க சுதந்திரமா. இப்ப நாங்க கைதியாட்டம் நாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோங்க சார்.
இந்த கொலைக்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத அருந்ததியர் மக்கள் பால்ராஜ் உட்பட மறுபடியும் பதினைந்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை அடித்து இந்த வழக்கை நீ ஏற்றுக்கொள், இல்லை என்றால் காலி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சேமலைகவுண்டம்பாளையம் பகுதியில் கடந்த இருபத்தொன்பதாம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தெய்வசிகாமணி, அலமேலு, செந்தில்குமார் என மூன்று பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கு தொடர்பாக திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் பதினான்கு தனிப்படைகள் அமைத்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் வழக்கின் விசாரணையில் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாமல் உள்ளது. மேலும் போலீசாருக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் வழக்கு தொடர்பாக அழுத்தம் உள்ளதாக கூறப்படும் நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த தொழிலாளிகள் தங்களை குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி போலீசார் மிரட்டுவதாக புகார் தெரிவித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய நடவடிக்கை எடுக்காமல் அப்பகுதியில் தோட்டத்தில் பணியாற்றி வந்த பால்ராஜ் என்பவரை விசாரணைக்கு அழைத்து போலீசார் கடுமையாக தாக்கி கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி மிரட்டுவதாகவும், இதனால் கை, கால் என உடலின் பல்வேறு இடங்களில் பலத்த காயங்களுடன் படுகாயம் அடைந்த பால்ராஜ் திருமுருகன்பூண்டி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் தனது கணவரை போலீசார் குற்றவாளி என ஒப்புக்கொள்ள வலியுறுத்தி மிரட்டி வருவதால் தங்கள் உறவினர்கள் கூட அச்சமடைந்து விலகி செல்வதாகவும், தனது குடும்பத்திற்கு பாதுகாப்பு அளிக்க கோரி பால்ராஜின் மனைவி சிவகாமணி, உறவினர் சரஸ்வதி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.
நாங்க சேமலை கவுண்டம்பாளையங்க சார். அங்கதான் எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க சார். பதினஞ்சு வருஷம் கழிச்சுதான் எங்களுக்கு குழந்தைய பிறந்திருக்குதுங்க சார். அதனால எங்க வீட்டுக்காரர், நான் வந்து அங்கன்வாடி பணியாளரா இருக்கிறேங்க சார். நான் வேலைக்கு உள்ளூர்லயே தான் போயிட்டு இருக்கிறேங்க சார். அதனால எங்க வீட்டுக்காரர் தான் எங்க குழந்தைய பாத்துட்டு இருக்கிறாங்க. வேலைக்கெல்லாம் அதிகமா அவர் போகவே மாட்டாருங்க. எப்பாவது ஒரு நாளைக்கு எனக்கு லீவ் இருக்கிற டயத்துல தான் அவர் போவாருங்க. அந்த மாதிரிதான் அங்கேயும் எப்பாவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போவாருங்க. அந்த இதுல வச்சு அவங்க நீ வேலைக்கு இங்க தானே வந்துட்டு இருக்கிற, உன் மேல சந்தேகப்பட்டு சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் அடிச்சு ரொம்ப துன்புறுத்திட்டாங்க சார். இப்ப அவங்க எதுக்காகன்னா ஆஹ் அதாவது கொலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு போயிட்டு தான் வந்தாங்க.
எதுக்காக அடிக்கிறாங்க?
எங்க சின்னத்தை கூட போயிட்டு தான் வந்தாங்க. போயிட்டு வந்துட்டு அப்புறம் சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள் மூணு நாள் தான் போகலைங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன் இந்த மூணு நாள் மூணு நாள் போகல, ஆனா அவங்க ஒரு வாரமா ஏன் வரல அப்படின்னு சொல்லி இவங்களை பிடிச்சி அடிச்சுட்டாங்க. ஒரு வாரமா நீ ஏன் வரல, அப்ப நீ தான் செஞ்சிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு குற்றத்தை ஒத்துக்க சொல்லி அடிச்சிருக்கிறாங்க சார். ரொம்ப அடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் சும்மா சாதாரணமாவே அடிச்சிருந்தா நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க சார். ரொம்ப அடிச்சிருக்கிறாங்க, துன்புறுத்தி இருக்கிறாங்க. என்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லி மிரட்டினாங்களாமா. என் குழந்தைய எடுத்துட்டு இப்போ உன் குழந்தைய இங்க எடுத்துட்டு வரட்டுமா பாக்குறியா அப்படின்னு எல்லாம் சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க சார். அவங்க சொல்லவே இல்லைங்க. மிரட்டி இவ்வளவு நாளா சொல்லவே இல்லைங்க. இப்பதான் ஒவ்வொன்னா எங்க கிட்ட சொல்றாங்க சார். இதையெல்லாம் கேட்கும்போது எங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுதுங்க சார், சொல்லுங்க.
கொலை செஞ்சவங்க எங்கேயோ இருக்கிறாங்க சுதந்திரமா. ஆஹ் இப்ப நாங்க கைதியாட்டம் நாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோங்க சார். அந்த ஊருக்குள்ளேயும் கூட யாரும் கூட வந்து எங்ககிட்ட பேசுறதும் கூட இல்லைங்க சார். பயந்துகிட்டு அவங்க எங்க எங்ககிட்ட பேசினா கூட அவங்களையும் புடிச்சிட்டு போயிருவாங்கன்னு சொல்லி ஊருக்குள்ளேயே யாரும் எங்க சொந்த பந்தம் யாரும் கூட எங்ககிட்ட வந்து பேசுறதுக்கும் கூட பயப்படுறாங்க சார். ஆஹ் நாங்க ஒரு வாரமா பயந்துட்டு தாங்க சார் எங்கேயும் சொல்லாம இருந்தாங்க. அந்த அன்னைக்கு அடி வாங்கின அன்னைக்கே வந்திருந்தோம்னா நீங்க எல்லாம் பாத்துருப்பீங்க சார். ஆஹ் நாங்க ஏமாந்துட்டாங்க சார். சரி நம்ம ஒரு வாரம் மூணு நாள் போகாததுக்கு இப்படி அடிச்சிட்டாங்களோன்னு சொல்லி நாங்களும் பயந்துட்டு விட்டுட்டாங்க சார். அப்புறம் திருப்பி திருப்பி மூணு டைம் மறுபடியும் ரெண்டு டைம் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க சார் விசாரணைக்கு. ம் கடைசியா கூட்டிட்டு போயும் அடிச்சிட்டாங்க சார். நாங்களும் காணான்னு சொல்லி எட்டரை மணிக்கு மேல போனதுக்கு அந்த அம்மா வந்து பேசினாங்க சார். ரொம்ப திட்டினாங்க சார். கஷ்டமா இருக்குதுங்க சார். ம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை காரணமாக எந்த விதத்திலும் எந்த வகையிலும் முகாந்தரமும் இல்லாத பால்ராஜ் அந்த தோட்டத்தில் பணிபுரிந்தார் என்ற ஒரு காரணமும், இறந்த செந்தில்குமாரின் செல்போன் எண்ணை பால்ராஜ் அழித்து விட்டான் என்ற இந்த இரண்டு காரணத்தை மட்டுமே வைத்து அந்த கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி பயங்கரமாக தாக்கியுள்ளனர் காவல்துறை அதிகாரி. அதிலும் குறிப்பிட்டு அவினாசிபாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் கோவர்த்தனாம்பியை பின்பு பெயர் கேட்டு தெரிந்து வந்தது. அவர் பெயர் கோவர்த்தனாம்பியை. அவர் தொடர்ந்து சாதி ரீதியான அடக்குமுறைகளை அந்த காவல் நிலையத்தில் செய்து கொண்டு வந்து வந்து வருகிறார். மேலும் இந்த கொலைக்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத அருந்ததியர் மக்கள் பால்ராஜ் உட்பட மறுபடியும் பதினைந்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை அடித்து இந்த வழக்கை நீ ஏற்றுக்கொள், இல்லை என்றால் காலி செய்து விடுவோம் அடுத்து என்று அடித்து துன்புறுத்துகிறார்கள். மேலும் காவல் காவல் நிலையம் வந்து அந்த குற்றத்துக்கு சம்பந்தமான அனைத்து தரப்பு மக்களையும் விசாரித்தால் ஒரு வகையில் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றால் தலித் மக்கள் குடியிருக்கிற பகுதிகள் தான் காவல்துறை அதிகமாக நடமாட்டம் இருக்கிறது. தலித் மக்கள் துளியளவு ரத்தத்தை பார்த்தாலே மயங்க குலையக்கூடிய அருந்ததியர் மக்கள் கொலை செய்யும் அளவுக்கு இருப்பார்களா? இதை காவல்துறை திசை மாற்றி இந்த வழக்கை திசை மாற்றி எதற்காக திசை மாற்றுகிறது என்றால் இவர்களை கேட்பதற்கு நாதி இல்லை, இந்த மக்கள் என்ன வேணா இந்த மக்களை செய்து கொள்ளலாம் என்று இந்த கொலை குற்றத்தை இந்த மக்கள் மீது திணிப்பதற்கான முயற்சியில் காவல்துறை இறங்கியுள்ளது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இது இது சம்பந்தமாக இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம். மேலும் இந்நிலை தொடருமேயானால் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் தொடர் போராட்டம் நடைபெறும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.